ரேசன் கடை தேர்வர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய தேர்வர்கள் ரேசன் கடை ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அது குறித்து ஒரு மிக மிக முக்கியமான தகவல் வெளியாக இருக்குது. அது என்னங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரேசன் கடை ரிசல்ட் பொறுத்த வரைக்கும் சில மாவட்டங்களில் ரேசன் கடை ரிசல்ட் வந்து வெளியாயிடுச்சு அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்து பார்த்தோன்னா பரவலாக பரவிக்கிட்டு இருக்குது. ஸோ உண்மையான விஷயம் என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. ரேசன் கடை ரிசல்ட் பொறுத்த வரைக்கும் கூட்டுறவுத்துறை அனைத்து மாவட்டங்களிலும் ஒரே அடியாக வெப்சைட்டில் வந்து பார்த்தோன்னா ரிசல்ட் வந்து வெளியிட போகிறாங்க. அதுதான் உண்மை. நீங்கள் வேறு எந்த நியூஸையும் நம்பாதீங்க. அப்படி தான் வெளியிடுறதா சொல்லியிருக்கிறாங்க. அதனால் சில மாவட்டங்களில் வெளியாயிடுச்சு அப்படிங்கிறது அது தவறான தகவல். இன்னும் எந்த மாவட்டங்களையும் வெளியாகலை. பட் சில மாவட்டங்களுக்கு அந்த ரிசல்ட் வந்து ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது எந்தெந்த மாவட்டம்னு பார்த்தோன்னா திருவள்ளூர், செங்கல்பட்டு மற்றும் ராணிப்பேட்டை போன்ற சேலம், நாமக்கல் போன்ற மாவட்டங்களில் லிஸ்ட்டு வந்து ரெடியாக இருக்குது, ரிசல்ட் வெளியிடக்கூடிய சூழ்நிலை இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. மற்ற மாவட்டங்களில் அதுக்கான ப்ராசஸ் இன்னும் போயிட்டு இருக்கனால இன்னும் காலதாமதம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் உடனடியாக ரிசல்ட் வெளியிடுவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்ற மாவட்டங்களுக்கான ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்ச உடனே ரிசல்ட் வெளியாகும். ஆனால் எல்லாமே கிட்டத்தட்ட முடியக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ரிசல்ட் எப்போ வரும்னு நீங்கள் எக்ஸாக்டாக எதிர்பார்த்தீங்கன்னா அடுத்த வாரத்தில் வரும் அப்படிங்கிற மாதிரி தான் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு எல்லோரிடமும் இருக்கிறது. அடுத்த வாரத்தில் கண்டிப்பாக ரிசல்ட் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. கண்டிப்பாக வந்தோடனே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோம். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனடி தகவல்களை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.